வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒட்டுசுட்டானில் வந்து எங்களோட சித்தி வீட்டை வந்திருக்கிறோம். என்ன இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாண்ட ஆண்டு திவசம்.
ம் ம்
அதுக்காக வந்து இன்றைக்கு என்ன சொல்கிறது, அம்மா சித்தி அம்மம்மா எல்லாரும் சேர்ந்து வந்து இன்றைக்கு ஐயாக்குரிய என்ன சொல்கிறது அந்த சமைச்சு படையலெல்லாம் செய்து என்ன செய்ய போகிறோம்.
சித்தி அம்மம்மா அப்படியே இந்த கடமைகளை வந்து படையல் செய்து அதை செய்ய போகிறோம். நாங்களும் அவைகளோட கூடி வந்து இந்த சமையல் வந்து செய்து செய்கிறதா தான் இருக்கும் இந்த காணொலியே.
ஓ நிறைய உங்களுக்கு திவசம்னா தெரியும், நிறைய மரக்கறிகள் எல்லாம் சமைச்சு படைச்சு மற்றது அந்த அந்த இதுகளை கொண்டே கோயிலுக்கு ஐயர்கிட்ட கொடுத்து அப்படி ஒரு சம்பிரதாயம் செய்கிறது.
என்ன ம் வடை பாயாசம் அப்படி எல்லாமே செய்வினோம் கொடுத்து. ம்
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன இஞ்சால மரக்கறியெல்லாம் துப்புராகி கொண்டிருக்கிறோம்.
பாப்போமோ.
என்ன
ம் உங்கள் அம்மா வந்து பால் புளிஞ்சு கொண்டிருக்கிறா. இங்கே அம்மம்மா வந்து பைத்தங்காய் உடைக்கிறா. தங்கச்சி வந்து பாவக்காய் வெட்டுறா, அதுவும் பச்சை பாவக்காய். ஆனால் கூடுதலாக இப்போ பிதிர்களுக்கு செய்கிற அந்த படையலுக்கு வந்து கட்டாயம் பாவக்காய் கீரை சமைக்கிறது. பச்சை பாவக்காய்.
இந்த பாவக்காய் இந்த கலரை பார்த்தா குருவித்தோட பாவக்காய் மாதிரி கிடக்குது.
ம்
ஆனால் இனம் வந்து வேறு. இது
வேறு
பாவக்காய், வாழைக்காய், பயறு கட்டாயம் இருக்கும்.
பயறு. ம்
பாவக்காய் வாழைக்காய் பயறு கட்டாயம் இருக்கணும்.
ஓ ஒரு கறி வைக்க வேணும்.
பயறும் வாழைக்காயும் கறி வைக்கணும் கட்டாயம். அதுக்கு மஞ்சள் போடுவீங்க. பருப்பு மஞ்சள் தானே. பருப்பு போனால் கத்திரிக்காய் கறி. பருப்புக்கு மஞ்சள் போட்டு
என்ன இன்றைக்கு மரக்கறியெல்லாம் பட்டி முடியுமோ?
மரக்கறி வெட்டினா டக்குனு சமைச்சிடலாம் தான்.
ஏன் சின்ன என்னதுக்கு வேலை சின்ன வெங்காயம்?
கறியில் தான் வாங்கினதா சின்ன வெங்காயமாக இருக்கு. என்ன இப்போ வந்து கேரட் வந்து சீவிரம் சம்பளுக்கு. ஆனால் வெளியில் சரியான காற்றா இருக்கு. என்ன சரியான காற்று அடிச்சு கொண்டிருக்கு.
காற்று தான் கூட
ம் வெளி அடுப்பில் 2-3 கறி வச்சுட்டு இருக்குது.
இஞ்சால வாழைக்காய் பொரியலுக்கு மஞ்சள் உப்பும் பிரட்டி வச்சிருக்கிறேன்.
ம்
இந்த மடைக்கு கொண்டு வர படைக்கும்.
உங்கால அம்மா வந்து உளுந்து கழுவுற வடைக்கு. இப்போ அண்டைக்கு தான் கிட்டடியில் வடை சுட்டு போட்டுனாங்களம்மா.
நீங்கள் அது கூட போட்டு போடுறீங்க. நான் வந்து போட்டு
ஆனால் கிரைண்டர் கொண்டு வரையில மிக்சியில்
கிரைண்டர் ஒன்று இல்லையே அரைக்கிறதுக்கு, இந்த மிக்சியிலே அடிக்க போகிறீங்க.
இந்த மிக்சி தான் அடிக்க போகிறோம்.
அதான் தூக்கி கொண்டு வர பெரிய வேலையே.
அதுதான். இப்போ வந்து கேரட்டும் தக்காளி பழம், தக்காளி பழம் கணக்க போட இல்லை, 2 பழம் நல்ல பழமாக 2 பழம் சின்ன சின்ன அரிஞ்சு போட்டு நாங்கள் சம்பல் போடுவோம்.
ம்
நல்லா இருக்கும் கேரட்டோட தக்காளி பழம் சேர்த்து செய்கிறது. இப்போ வெங்காயத்தோட தக்காளி பழம் போட்டு செய்கிறதும் இருக்குது. அது கூடுதலாக மச்ச சமையல்னா அந்த சம்பல் செய்து கொள்ளலாம்.
ம்
மிளகறி சாப்பாட்டுக்கு நாங்கள் வந்து தக்காளி பழமும் தக்காளி பழத்தை கணக்க போடாமல் கேரட்டோட போடக்க நல்லா இருக்கும்.
ரெண்டு மூணு சமையல் வந்து உள்ளுக்குன்னு சமைச்சது. என்னோட காற்று வழியில் சமைக்கலாண்டபடியா.
ம் சரியான காற்று மண்ணள்ளி கொட்டுது.
ஓ அவன் வந்து சோறு சமைச்சிருக்கு, ஆவி பறக்குது. ஏன்னா இதில் வந்து பருப்பு வந்து அப்படியே வடிவாக நல்லா பால் கறி ஒன்று வச்சு தாளித்து போட்டிருக்கு. இதில் நான் சம்பல் வந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சாச்சு. பழங்கள் இருக்குது. வெளியில் என்ன கறி வச்சிருக்கோம்னு பார்ப்போமே. என்ன அதோட அடுப்பில் வந்து பைத்தங்காய் அவிஞ்சு கொண்டிருக்கு.
ஓ ம்
பைத்தங்காய் ஒரு பிரட்டு உருளைக்கிழங்குற விறகு அடுப்பில் வந்து அவிஞ்சு கொண்டிருக்கு.
நெருப்பு பாருங்க எப்படி இருக்குண்டா.
அப்படி நல்லா பிரட்டெல்லாம் வந்துட்டுது. இனி பைத்தங்காய் இறக்க சரி.
அதுதானா? இதுதான் சித்தியா கடை கிச்சன் குசினி.
கிச்சன். ஓ
பூசணிக்காய் கறி என்ன?
மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயம் இதுக்கு வந்து இனி தாளிச்சு போட்டால் சரி.
ம்
நல்லா உள்ளி மிளகும் போட்டு தாளிச்சு போட்டால் சரி. இது இப்போ நிறைய சமையல் அண்டபடியாக படிமுறையாக காட்ட இல்லாது என்ன அங்கே என்ன பாவக்காய் அவிய விட்டுருக்கு பார்ப்போம்.
அதுதான் அதுதான் அதுதான்.
பாவக்காய் பால் கறி, பால் கறிக்கு நல்லா அவிய வேணும் பாவக்காய். என்ன நாங்கள் ஏற்கனவே பாவக்காய் சமைக்கிற வீடியோ இளநீ புளியும் விட்டு நல்லா அவிய விட்டுருக்குது.
ம் இளநீலாம் அவிய வச்சிருக்கு.
பாவக்காய் சமைக்கிற வீடியோ வந்து நாங்கள் போட்டிருக்கிறோமே, அப்போ நீங்கள் அதில் வந்து பார்த்து கொள்ளலாம்.
ஓ இந்தியாவில் பார்த்தீங்களா என்றால் இதுதான் மோதகவள்ளி என்று நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் மோதகவள்ளி கிழங்கு எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க கொடியிலேயே.
அதான் கிழங்குகள், அதை விட கிழங்குகள் கூடுதலாகவே நிலத்துக்குள்ள தான் கூடுதலாக எல்லா கிழங்குகளும் மாறுது பெரும்பாலும்.
ம்
ஆனால் மோதக வழி பாருங்க மேலே கொடியிலேயே வருது என்ன இங்கே இருக்குமே என்ன.
ஓ மற்ற இதுக்கும் அடிக்குள்ள கிழங்கு இருக்கும். ஓ
ஆனால் வெளியில காய்க்கிற கிழங்கு விதைக்கு எடுக்கிறது என்ன.
இந்த கிழங்கு வந்து விதைக்கு எடுக்கிறது. ம் ஆனால் சமைக்கலாம்.
ஆனால் இதில் நாங்கள் சமைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் பாருங்க.
ஓ சமைக்கலாம்.
இந்த
இப்போ சில சில இடங்களில் பேர்கள் வித்தியாசம் இருந்தால் சொல்லுங்கள், இது என்னன்னு சொல்லுவீங்கண்டு.
இது வந்து இந்த சுரண்டைக்கு உள்ளுக்கு ஒரு குருத்து பச்சை நிறத்தில் வரும் பாருங்க. இங்கே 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 அப்படி இருக்கு, இப்படி வருங்க.
ம் கொண்ட ஒரு மாதிரி பிடுங்கிட்டீங்க என்ன?
அப்படி நிறைய தாவரங்கள் வச்சிருக்கணும் சித்தியாக்களுமே என்ன.
ஓ இங்கே பாருங்க பப்பாசி எல்லாம் எந்த அளவில் காய்ச்சிருக்குன்னு.
அந்த மஞ்சள் மூங்கில் பாருங்க என்ன வடிவா இருக்குதுன்னு சொல்லி.
இது வடிவுக்கு நடுற மூங்கில்.
மூங்கிலோ நாங்கள் கொண்டே வைக்க வேணும் என்ன.
ஓ என்ன கனகாலம் செல்லும்,
இந்த மாதிரி மலையோட கொண்டே வைக்கணும் வராது. கனகாலம் செல்லாது. நிறைய பேர் வாங்கி கொண்டே வச்சிருக்கணும்னு சொல்றாரு.
வளர கொஞ்சம் காலம் செல்லும்.
வாரது கொஞ்சம் குறைவுன்னு சொல்லியிருக்கணும் வாங்கி கொண்டே வச்சாக்கள் என்ன. அந்த கரும்புண்ட ஒவ்வொரு மொழியம் மாதிரி தான் இருக்கு எனக்கு பார்க்க என்ன எப்படி இருக்கேன்.
ம் மற்றது காற்றுக்கு வந்து மூங்கில் பாடுமென்று சொல்லுவேன், உங்களுக்கு தெரியுமோ?
ஓ என்னடா அந்த மூங்கில் வந்து ஒன்றோட ஒன்று ஓ உரசு படுற வருது.
மூங்கில்ல வந்து இசை வருமண்டு, ஆனால் இசை வருது, அந்த உரசு போடுற இசை வருது. ம்
இங்கெல்லாம் வந்து அப்படியே பக்கெட்டுகளுக்குள்ள வந்து அந்த கொச்சி மிளகாய் எல்லாத்துகள் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா எல்லாம் கொச்சு நல்ல ஒவ்வொரு இன கொச்சுகள் வந்து வச்சிருக்கு.
ஓ
அங்கே இந்த பட்டை மரம் இருக்குது, கருவாப்பட்டை கருவா கண்டுகள் வந்து பேக் பண்ணி வச்சிருக்குது அப்படியே.
இதோடக்குள்ள எல்லாம் புல்லா கண்டுகள் இந்த தேசி
ம் மல்லிகை, இது மல்லிகை. அங்கால தேசி கண்டுகள் இருக்குது.
ம்
கற்றாழை, இங்கே வெற்றிலை கொடியும் அப்படியே நிறைய பதிய வச்சு வச்சிருக்கு என்ன.
வச்சிருக்குது. இங்கே பாருங்க, இஞ்சால
இதெல்லாம் கத்தரி, ஓ கத்தரி மிளகாய் அப்படியே நிறைய இருக்குது.
கத்தரி.
அங்கால கஜுவும் இருக்குது, தேக்கும் இருக்குது. அங்கால எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கேன் என்ன.
இஞ்சால பார்த்தீங்களா இப்போ கோயில் ஐயாவுக்கு கொடுக்குறதுக்கு வந்து இந்த மரக்கறி அரிசி தேங்காய் எல்லாம் அந்த தானம் கொடுக்குறது தானே, அது வந்து கொண்டு போக போயினோம்.
தானம், அந்த தானம் சொல்கிறது தட்டு தானம் வந்து சொல்கிறது மிரக்கறி தானம். ம்
இப்போ நாங்கள் போகலை, நான் போகிறதுக்கு இந்த பைக்கில் அப்படியே போயிடல, அப்படித்தானே?
ஓ போல மாமாவேல் வந்து போக கோயிலுக்கு பூசை செய்து கொண்டு வர போயினோம்.
ஓ
ஐயரை வந்து நாங்கள் வீட்டை கூப்பிட இல்லை, ஏன்னா நான் இது 13வது வருஷம் என்ன.
ம்
அப்போ ஐயர் வந்து வீட்டை கூப்பிடல, கோயிலில் தான் அந்த அர்ச்சனைகள் வந்து செய்ய போகிறோம். அதனால இந்த மரக்கறி தட்டு தானத்தை கொண்டு போக போயினோம் மாமாக்கள். அடுத்தது வந்து சொதியும் வச்சிருக்கியாச்சு. அதோட உளுந்து வந்து அரைப்படுது என்ன மிக்சியில் வந்து மடக்கி அதோட நாங்கள் வந்து பைத்தங்காயம் இறக்கியாச்சு.
ம் ஒண்டா ஒண்டா சேருது கறியல் எல்லாமே.
ஓ இங்கே உருளைக்கிழங்கு கறியும் எங்களுக்கு சரியாக இருக்கும். உருளைக்கிழங்கு குழம்பு ஏண்டா எல்லாம் பிரட்டல் கறியல்லோ, உருளைக்கிழங்கு மட்டும் குழம்பு.
ம்
ஆனால் இதில் கொஞ்சம் எவ்வளோத்துக்கு அது வெளிச்சமாக தெரியுதோ தெரியல என்ன, இருட்டாக இருக்கும் உள்ளுக்கு.
அதுதான்.
குழம்பு கொஞ்சம் பத்துனா சரி எங்களுக்கு.
இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் பாயாசம் நடந்து கொண்டு இருக்குது, காய்ச்சப்பட்டு கொண்டு இருக்குது. அடுத்தது அம்மா வந்து அப்பளம் வாழைக்காய் எல்லாம் பொரிக்க போகிறா.
அப்பளம் வாழைக்காய் மிளகாய் எல்லாம் இருக்கு.
இதுதான் இங்கே பப்படம்.
ஆனால் காற்று தான் கொண்டு போடும் போலடாக்க என்ன.
ஓ காற்று பேப்பர்
சரியான காற்று மண்ணள்ளி கொட்டி விட்டுரும்.
ஓ அதுக்காக தான் ஓ என்ன கொதிக்க வேணும் போல.
அப்பளத்தை கொண்டு போயிருமா. இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் தேங்காய் மட்டை இருக்குல்ல, அதையெல்லாம் சேர்த்து ஒண்டா கட்டி போட்டு உள்ளுக்க கொஞ்சம் மண்ணும் போட்டு
ம்
இந்த பூக்கண்டு நட்டுருக்கேனே, எப்படி வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா, தூங்கி கொண்டிருக்க.
பூ கண்டு வச்சிருக்கோம். ம்
நாளை வந்து சாய் கொண்டு போட்டு
ம் அதே மாதிரி அங்கே அதுலேயும் தூங்குது.
மேலே அப்படியே டிராகன் ஃப்ரூட் அப்படியே விட்டு கிடக்கு பாருங்க.
மேலே வந்து ராகன் புருட் படர்ந்து கொண்டு இருக்குது.
கொய்யா இல்லை. ஆ
இந்த முட்டிக்குள்ளேயும் ஏதோ போட்டு வச்சிருக்கிறார் சித்தப்பா.
ஓ என்ன கொச்சுகளை எல்லாத்தையும் வெட்டி போட்டு.
அந்த தேங்காய் அதுக்குள்ளே ஏதோ கள்ளி மாதிரி அந்த கண்டு நட்டுருக்கு.
ஆ ம் ம் தள்ளிதான்.
இங்கே இஞ்சாலே அம்மா வடை சுடுறாங்கண்ணே.
ம்
வெயிலும் வந்துட்டேன் நம்ம இடத்துக்கு.
வெயில் வந்தாலும் பரவாயில்ல, காற்று இல்லாமல் இருந்ததுன்னா இல்லை.
என்ன பயமாக கிடக்கு.
அது ஒன்று அவதானமாக இருக்கும்.
மரத்துல இருந்து முதல்ல விழுந்து கொண்டு பயமாக்கு பிள்ளைகளை குளியல் விழுந்து விட்டா.
ஓ
இப்போ வந்து படையல் வந்து செய்ய தொடங்கியாச்சு. கோயிலுக்கெல்லாம் போய் வந்து இப்போ படையல் செய்கிறோம்.
வாழைக்காய் பொரியல் வச்சுட்டுங்க. பொங்கல், தயிர், ஊறுகாய், கப் ஒன்று தந்தீங்களா? பாயாசம் விட கப் ஒன்று.
ஓதும் நாவர் அந்தனர் நாளும் அடிபரவ சீர்கொசங்காட்டும் பிடியதனுள் கங்கொள் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
எல்லாத்துக்கும் இறைவா போற்றி.
இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடுகள் எடுத்து கொண்டு போய் வந்து பசுமாட்டுக்கு வைக்கிறது, இல்லாட்டி வந்து காகத்துக்கு வைக்கிறது.
படையல் எல்லாமே முடிஞ்சது. வெளியிலேயும் கொஞ்சம் பேர் சாப்பிடுறோமே என்ன.
ஓ,
நாங்கள் வந்து இப்போ இலையில சாப்பிட போகிறோம். சோறு போட்டாச்சு, அப்படியே மாறி மாறி போட்டுன்னு போவோம் என்ன. இது வந்து மரவள்ளிக்கிழங்கும் பூசணிக்காயும்
என்னென்ன கறி வச்சுக்கிறோம் சொல்லுங்க. இப்போ
இலையில போட்ட அப்புறம் சொல்லுவோம் என்ன. அடுத்ததாக வந்து கேரட் சம்பல், அடுத்தது வந்து பயித்தங்காய் பிரட்டல், உருளைக்கிழங்கும் தக்காளி பழமும் குழம்பு. அப்படிதான் அது ஊறுகாய் வச்சிருக்குது. அடுத்தது இது வந்து பாவக்காய் பால் கறி.
எல்லா கோப்பைக்கையும் சாப்பாடு போடல் நடக்குது.
அடுத்தது அப்பளம், மிளகாய், வாழைக்காய் பொரியல் இந்தாங்க. அந்த பருப்பு கறியை இருக்கு அடுத்து தாங்க. பருப்பையும் பருப்பு அந்த கத்திரிக்காய் கறியையும் எடுத்தாங்க.
தயிர்
தயிரும் எடுத்தாங்க. தயிரும் தாங்க. தயிர் மிளகறி முக்கியம்.
தயிர் டப்பா தான் முக்கியமோ?
எனக்கு தயிர்.
ம்.
என்ன இலையில இடம் இல்லை போல இருக்கு. பெரிய இலையா வெட்டி கொண்டு வந்துருக்கலாம் தானே?
ஓ அதான் அதான் பெரிய எல்லாம் தயிர்.
ஆ
ரைட், வடை அடுத்தது. அட பாயாசம் கடைசியாக அப்படி சாப்பிடுவோம் என்ன?
ஓ
ரைட், இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். நிறைய கறிகள் சுற்றி இருக்குது, கிணக்கு மாதிரி இருக்குது. ஏன்னா
ஓ கணக்க மாதிரி இல்லை, கணக்கத்தான்.
எனக்கு தான் எல்லாம் சேர்த்து அப்படியே குழச்சி போட்டு சாப்பிடுவோம்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
டேஸ்டாக இருக்கு. பாவக்காய் கறி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
இப்போ நானும் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்.
நீங்கள் சாப்பிட்டு முடியுது போலடா கண்ணே.
ஓ.
மரத்துக்கு தான் சேர்ந்து வருது. இருக்குது தைக்குது குத்துது கடையில் தான் சேர்ந்து
எல்லா சுவையும் கலந்து வருதம்மா.
எல்லா சுவையும் கலந்து வருது. என்ன
நல்ல ஒரு சுவையாக தான் இருக்கானே எல்லாம்.
ம்.
எப்படி இருக்கு அப்பம்மா சாப்பாடு?
ஊறுகாய் நான் சாப்பிட்டு முடிஞ்சது.
இப்போ தானே ஊறுகாய் தானே ஞாபகம் வந்து அதுதான் எனக்கு
ம். உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் இன்றைக்கு வந்து திவசம் வந்து முடிஞ்சது ஐயாண்ட
ஐயா. ம்.
100
ஒரு என்ன சொல்கிறது மதிய சாப்பாட்டோட முடிஞ்சது.
முடிஞ்சது. பெரிய அளவில் இல்லை, எங்களோட ஆக்களோடையே.
ம். அதுதான் அதுதான்.
ம்.
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிச்சு கொள்வோம். ம்.
நன்றி, வணக்கம்.